ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நீண்டகால இடைவெளியின் பின் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய களையெடுத்தல் அநேகமாக நான் கல்விப்புலம் சார்ந்தவன் என்றதனால் கல்வி தொடர்பாக தான் செய்ய இருக்கின்றேன். இப்பொழுது ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன் ஒரு தனியார் கல்வி நிலைய ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களை கடுமையான முறையில் தண்டித்தது தொடர்பாக சமூக ஊடகங்களில் பிரபலமாக வெளியிடப்பட்டு வந்திருக்கின்றது. குறிப்பாக அவர் தான் பிரம்பினால் படுமோசமாக மாணவர்களை தாக்கியதுடன் அந்த ஆண் மாணவர்களுடன் கல்வி கற்கும் சக பெண் மாணவியையும் கொண்டு அந்த ஆண் மாணவர்களையும் தாக்கியிருக்கின்றார்கள் தாக்கியிருக்கின்றார். இது கடு படு கேவலமான ஒரு செயல். எந்த எந்த நபரும் இன்னொரு நபரை தாக்குதல் கூடாது, சட்டப்படி அது தவறானது. அதே நேரத்தில் ஆசிரியர் இவ்வாறு தாக்கும்போது மாணவர்கள் உளரீதியான பாதிப்புகளுக்கும் உள்ளாவார்கள். ஆகவே இது இலங்கையில் தடை செய்யப்படும், இலங்கை மட்டுமில்லை உலகம் பூராகவும் இது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். இருந்தாலும் சில பாடசாலைகளிலும் சில தனியார் கல்வி நிறுவனங்களிலும் இது தொடர்ந்தும் மோசமாக செய்யப்பட்டு வருகின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் சில கல்வி நிறுவனங்களுக்கு பேரண்ட்ஸை கொண்டே சேர்க்கின்றார்கள். மாஸ்டர், நீங்கள் என்ன பாடுபட்டால் என்ன மாதிரியும் நீங்கள் அடிக்கலாம், ஆனால் இந்த பிள்ளையை திருத்தி தந்தா சரி என்று பேரண்ட்ஸே கொண்டே ஒப்படைக்கிறார்கள். அவ்வாறு மாணவர்களை கண்டபடி தாக்கும் சில கல்வி நிறுவனங்களையும் நான் கண்டிருக்கின்றேன். கோப்பாயில் அப்படி ஒரு கல்வி நிறுவனம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அது உரிமையாளர் இறந்த காரணத்தினால் அது மூடப்பட்டு விட்டது. ஆனால் வேறு சில கல்வி நிறுவனங்களில் இவ்வாறு ஓயலுக்கு கீழ்ப்பட்ட கல்வி நிறுவனங்கள் என்று தான் நம்புகிறேன். அதற்கு இவ்வாறு தாக்குவது இப்பவும் தொடர்கின்றது. ஆனால் இது தண்டனைக்குரிய குற்றமாகும். அந்த மாணவர்கள் கல்வியில் சிறிது வீக்காக இருந்தால் அவர்களுக்கு அன்பாக அதை சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு ஏற்ற வகையில் அதை கற்பிக்க வேண்டும். அடித்து வெருட்டி முழங்காலில் விட்டு கற்பித்தல் கூடாது, அது தவிர்க்கப்பட வேண்டும்.
இவ்வாறு கனமுறை நான் இதை தவறென்று சுட்டிக்காட்டியிருந்த போதிலும் கன கல்வி நிறுவனங்களும் பாடசாலைகளும் இதை தொடர்ந்து செய்கின்றன. ஒருமுறை நான் படிப்பித்த கற்பித்த கல்லூரியில் ஒரு ஆசிரியர், ஒரு ஏஎல் ஆசிரியர் தன்னுடைய மாணவியொரால் ஏதோ தவறு விட்டதற்கு, ஹோம்ஒர்க் செய்யாதக்கோ அல்ல பாடசாலை ஒழுங்கா வராதக்கோ வகுப்பறைக்கு வெளியே முழங்காலில் இருக்க விட்டிருந்தார். அந்த பாடசாலையின் பழைய மாணவிகள் குடும்பத்துடன் பாடசாலையை சுற்றி பார்க்க வரும்போது இதை அவர்கள் படம் எடுத்து வீடியோ எடுத்து விட்டார்கள். பின்னர் அவர்கள் சென்று விட்டார்கள். அவர்கள் வீடியோ எடுத்து விட்டதை கேள்விப்பட்ட பாடசாலை அதிபர் உடனடியாக அவருடன் தொடர்பு கொண்டு அவர்களை பாடசாலைக்கு அழைத்து அந்த வீடியோவை அழிக்கும்படி வேண்டிக் கொண்டார். இனி இவ்வாறான தவறுகள் வராது, நான் பார்த்து கொள்கிறேன் என்று கேட்டு செய்தது எனக்கு தெரியும். அந்த ஆசிரியருக்கும் கூப்பிட்டு சில அறிவுரைகளை கூறியிருப்பார் என நம்புகிறேன். சரி, இன்னொரு விடயத்துக்கு வருவோம். இந்த தனியார் கல்வி நிறுவன ஆசிரியர் படுமோசமாக தாக்கியது தொடர்பாக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அதனுடைய பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்க கூடும். இன்னொரு விடயம், வட்டுக்கோட்டையில் இயங்குகின்ற ஒரு பிரபலமான பாடசாலையில் அங்கு அஞ்சாம் வகுப்புக்கு உட்பட்ட ஒரு பிள்ளையை அதன் பொறுப்பாசிரியர் மிக கடுமையாக ரீப்பை கட்டையினால் தாக்கி தாக்கியதாக கேள்விப்பட்டேன். இருந்தாலும் அந்த நிர்வாகம் அதை மூடி மறைக்க வெளிக்கிட்டிருந்தாலும் பழைய மாணவர்கள் இதில் தலையிட்டு எவ்வாறும் எவ்வாறாயினும் அந்த ஆசிரியரை தற்காலிக இடைநிறுத்தம் செய்து விசாரணை செய்யுமாறு அவர்கள் அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக அவ்வாறு இப்ப நடைபெறுவதாக கேள்விப்படுகிறேன். ஆனால் இது கூட ஒரு கண்டுடைப்பு விசாரணையாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அதே பாடசாலையில் சிறிது காலத்துக்கு முன் இன்னொரு ஆசிரியர் இரண்டு முறை இவ்வாறு மாணவர்களை தாக்கியது தொடர்பாக விசாரணை செய்கின்றோம் என்று சொல்லி ஒரு பழைய நிர்வாகம், ரெண்டு நிர்வாகம் இடையில் மாறியது. பழைய நிர்வாகம் கண்டுடைப்பு விசாரணையை செய்து மீண்டும் அந்த ஆசிரியை பள்ளிக்கூடத்தில் இணைத்திருந்தது. பின்னர் நிர்வாகம் மாறிய பின் புதிய நிர்வாகமும் அதை ஒரு கண்டுடைப்பு விசாரணையை செய்து வேறு பாடசாலையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற சில அதிபர்களை கூப்பிட்டு தாங்களே, உதாரணத்துக்கு அந்த பாடசாலை நிர்வாகத்தில் இருக்கும் ஒருவரின் மிக நெருங்கிய உறவு முறை பெண்தான் அந்த ஆசிரியர். ஆகவே அவரே அந்த ஆசிரியர் தொடர்பாக அவள் அழுத்தம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி அழுத்தம் கொடுக்காத சில அதிபர்களை கூப்பிட்டு ஒரு கண்டுடைப்பு விசாரணை ஒன்றை செய்து என்னென்ன கேள்விகள் கேட்க வேண்டும் என்றே சொல்லிக் கொடுத்து அந்த விசாரணையை மூடி அந்த ஆசிரியையை மீண்டும் அதே பாடசாலையில் இணைத்திருக்கின்றார்கள். இது கொஞ்ச காலத்துக்கு முன் நடந்தது, ஒரு பன்னெண்டு ஹாஃப் இயர்ஸுக்கு முன். இப்போ அதே பாடசாலை அது கண்டெடுப்பு கண்டுடைப்பு விசாரணை தான். ஏன்னா சும்மா அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவருடைய மிக நெருங்கிய ஆசிரியர், நெருங்கியண்டா உறவு முறையை சேர்ந்த, உறவு முறையில் நெருங்கியது, ஆசிரியருடைய மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகை. ஆகவே அவரை காப்பாற்றுவதற்காக அவ அந்த நிர்வாகத்தில் இருப்பவர்களே ஒரு கண்டுடைப்புக்கு கூப்பிட்டு ஒரு விசாரணையை செய்து போட்டு மீண்டும் அதில் இணைத்திருந்தார்கள். இப்பொழுது அதே பாடசாலையில் தான் வட்டுக்கோட்டையில் இப்பொழுது வேறு ஒரு ஆசிரியர், அவரை தற்காலிகமாக இடைநிறுத்தி இருக்கிறார்கள். இப்போ ஏதோ விசாரணை நடக்குது என்று சொல்கிறார்கள். எனக்கு என்னுடைய அனுபவத்தின்படி ஒரு கண்டுடைப்பு விசாரணை மேற்கொண்டு விட்டு அவர்கள் அவர்கள் பாடசாலையில் அந்த தொடர்ந்தும் அந்த ஆசிரியையோ அவர்களை தொடர்ந்தும் கற்பிக்க அனுமதிப்பார்கள். அநேகமான பாடசாலை இதுதான் நடக்கின்றது. ஒரு கண்டுடைப்பு விசாரணையை மேற்கொண்டு விட்டு அவர்களுடைய வேலை தொடர்ந்து வழங்கப்படும். இது மட்டுமில்லை, பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான விசா பிரச்சனைகள் கூட தங்கள் பாடசாலைகள் நடந்தால் ஆசிரியர்களால் மாணவர்களுக்கு அல்ல மாணவிகளுக்கு நடந்தால் அதை விசாரணையை செய்யாமல் மூடி மறைத்து விடுவார்கள். ஏனென்றால் தங்களுடைய பாடசாலைக்கு பேருக்கு கெட்ட பேர். அப்படி இல்லையே, அந்த மாணவ மாணவிகள் எவ்வளவு பாதிக்கப்படுவார்கள். அவர்களுடைய உளநல பிரச்சனைகளை நீங்கள் கவனிக்கிறது இல்லையா? ஏன் நீங்கள் சுயநலமாக யோசிக்கிறீர்கள்? நிர்வாகம் அந்த ஆசிரியருடன் இணைந்து போகும். ஏனென்றால் அந்த ஏதாவது நிர்வாக முடிவுகள் எடுக்க அந்த ஆசிரியர்களும் இவர்களுடன் சேர்ந்து முதலில் சப்போர்ட் பண்ணி இருப்பார்கள் தானே. அவ இனம் இனத்தை சேரும் என்ற வகையில் இவர்களே அவர்களை பாதுகாத்து கொடுப்பார்கள். ஆனால் இதையும் மீறி சில பாடசாலைகளில் அப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் நீதிமன்றம் சென்று வழக்கு போட்டு அந்த ஆசிரியர்களுக்கு குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கிய சந்தர்ப்பங்களிலும் நடந்துள்ளது. இப்போ ஒன்று ரெண்டு வருஷங்களுக்குள் எனக்கு தெரிந்து. ஆனால் பல பாடசாலைகளில் இது மறைக்கப்படுகின்றன. இது மட்டுமில்லை, இந்த தனியார் கல்வி நிறுவனத்தில் நடந்த இந்த விஷயம் தொடர்பாக அங்கு காப்பாற்றுவதற்கு ஒருவரும் இல்லை என்றால் பாடசாலை இல்லை தானே. ஆகவே அதில் அரசாங்கம் தலையிட்டு நிச்சயமாக அந்த ஆசிரியருக்கு தண்டனை வழங்கும் என நம்பலாம். ஆனால் பாடசாலை மட்டத்தில் இது ஒளித்து பிடித்து மறைத்து விளையாடப்படுகின்றது. நிர்வாகமே அந்த ஆசிரியர்களை காப்பாற்றுகின்றது. இந்த வட்டுக்கோட்டை பாடசாலையில் இப்போ நடந்த இந்த பிரச்சனை அந்த ஆசிரியை கட்டாயம் காப்பாற்றப்படுவார். ஏன்னா முந்தியும் அங்கு வேறு இப்படி பிரச்சனை நடந்து அவர்கள் பூசி மொழுகி அந்த ஆசிரியை தொடர்ந்தும் அந்த பாடசாலையில் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே நான் தயவாக கேட்டுக்கொள்வது, பாடசாலை நிர்வாகமோ தனியார் கல்வி நிர்வாகமோ நிர்வாகமோ இவ்வாறு மாணவர்களை தாக்கும் ஆசிரியர் ஆசிரியைகளை உடனடியாக அதிலிருந்து நிறுத்தி அதற்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் மாணவர்கள் எதிர்கால நிர்வாகிகள், அவர்களை உள ரீதியாக பாதிக்க செய்தால் எதிர்கால சமுதாயம் சுக்கு நூறாகிவிடும். ஆகவே இது நீதித்துறைகளும் சமுதாயங்களும் கடுமையாக அக்கறை கொள்ள வேண்டும். பேரண்ட்ஸ், உங்கள் பிள்ளைகள் இப்படி நடந்தது என்று வந்து வீட்டில் சொன்னால் நீதான் ஏதாவது பிழை விட்டிருப்பாய், நீ அது நாங்கள் வந்து கதைக்க முடியாது தட்டி கலைக்காமல் என்ன நடந்தது என்றதை கேட்டு அதை நீங்கள் பாடசாலை நிர்வாகத்தில் முறையிட்டு நடவடிக்கை எடுக்கும் வரையும் அதை கண்காணித்து நடவடிக்கை எடுத்து அதை பூசி மொழுகிறார்கள் என்றதையும் பார்த்து இல்லையில் நீங்களும் சட்ட நடவடிக்கைக்கு செல்வது சிறந்ததென நான் கருதுகிறேன். ஆகவே ஆசிரியர்களுக்கும் வேண்டுகோள், உங்களை நம்பி கற்க வரும் மாணவ மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கோ அல்லது இவ்வாறான தண்டிப்புகளுக்கோ செய்ய வேண்டாம். இது பாரிய குற்றமாகும், தண்டனைக்குரிய குற்றமாகும். ஆகவே மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.